Tamil Navalars சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இருப்பீங்க, அதுதான் என் பிரார்த்தனை. சரி, இன்றைய தலைப்பை பார்த்தீங்களா? கோபத்தை வெறுக்காதீங்கன்னு இருக்குது. கோபமே வெறுப்பால் வருவது. கோபப்பட்டால் யாருக்குமே பிடிக்காது. இதில் எப்படி கோபத்தை வெறுக்காமல் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு எண்ணம் உங்கள் மனதில் எழ எழுகிறது, எழலாம். இதற்கு அறிவியலாளர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? கோபம் வந்து இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு உணர்வாம். எப்படி பசி, அழுகை, சிரிப்பு இந்த மாதிரியெல்லாம் வருகிறதோ அதில் அதுபோல் இதுவும் ஒரு உணர்வு. இதுக்கு நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோப உணர்வை இயற்கை நமக்குள் வைத்திருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு தற்காப்புக்காகத்தான் அந்த கோப உணர்வை நம் நம்ம உட உடலுக்குள் வைக்கப்பட்டிருக்கான். உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் எடுத்துக்கோங்க. கோபம் வர்ற வந்தால் வந்து அது தன்னை காத்துக்கிட்ட தான் அதுக்கு கோபம் வரும். எல்லா உயிரினங்களுக்கும் தன்னை காத்துக்கொள்ள தான் கோபம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போது பாம்பு இருக்குல்ல, அது படம் எடுத்து சீருது. ஏன்? தன்னை யாரும் அடிக்க வந்தால் அதுக்கு கோபம் வரும். தன்னை காத்துக்கிறதுக்காக, மற்ற எதிராளியை பயங்காட்டுறதுக்காகவும் அதுக்காகத்தான் அந்த கோபம். அந்த பாம்பு சீறி படம் எடுக்கும். தேளும் அப்படி தான் கொடு கொட்டுகிறது அப்படின்னா தன்னை காத்துக்கொள்ள அது கோபம் வந்து யாரும் கிட்ட வந்தால் தன்னை கா தன்னை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக அது கோவப்படுது, கொட்ட வருது. மாடு கொம்பு கொடுத்துருக்காங்க, கடவுள் கொம்பு கொடுத்துருக்காரு. எதுக்காக? தன்னை யாராவது அடித்தாலோ தன்னை தாக்கினாலோ தன் கிட்ட வந்தாலோ அதுக்கு கோபம் வந்ததுன்னா அது முட்டும். இதில் இந்த உயிரினங்களுக்கெல்லாம் அப்படி கோபம் வரல அப்படின்னா இந்த உயிரினங்கள் அழிந்தே போயிடும். அதனால தான் அது தன்னை காத்துக்கொள்ளத்தான் இந்த கோபம் அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த மனிதனுக்கு மட்டும் ரெண்டு காரணத்துக்காக கோபம் கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். ஒன்று தன்னை காத்துக்கொள்ள, மற்றொன்று எதற்கு தெரியுமா? ரைட்டீசியஸ் இன்டிக்னேஷன், அதாவது நியாயத்துக்காக கோபப்படணும். அநீதி பேரில் கோபம் வருதா, அதோட ஒரு அக்கறையை சேர்த்துக்கோங்க. அதுதான் காந்தியடிகளினுடைய சத்தியாகிரகம். அதை அந்த கோபத்தை வெறுக்கக்கூடாது. ஆனால் நாம் என்ன செய்கிறோன்னா, கோப வெறுப்பை வந்து கோபமாக கொட்டுறோம். நமக்கு வந்து வெறுப்பு வந்துருச்சு, யார் மேலேயாவது வெறுப்பு வந்தது, ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு பிடிக்கலை, வெறுப்பாகுதுன்னா நம்ம கோபத்தில் கத்துவோம். அது அன்றாட நடக்கக்கூடிய, எல்லோருக்கும் நடக்கக்கூடிய விஷயம்.
இந்த கோபம் வந்தால் நம்ம உடம்புல என்னென்ன மாற்றம் வருதுங்கிறத அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்காங்க. என்னென்னா, இருதயம் வந்து படபடபடன்னு துடிக்குமா, அதிகமாக துடிக்குமா. அப்படி துடிக்கும்போது இரத்த ஓட்டம் வேகமாக நடக்குமா உடம்புல. உடம்பெங்கும் ஒரு வித நடுக்கம் ஏற்படுமா. இந்த இதையெல்லாம் இப்படி எல்லாம் நடந்தா நடக்கும் பொழுது என்னாகும்? நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டால் என்னாகும்? மூளையை போய் பாதிக்கும். இப்படியாக ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்குது. இதையெல்லாம் நடந்தால் ப உடம்புல பலவிதமான வியாதிகளை கொண்டு வந்து விடும் இல்லையா? அதையெல்லாம் மனதில் நம்ம வச்சுக்கணும். கோவப்படும் பொழுது இத்தனை மாற்றங்கள் உடம்பில் ஏற்படுகிறது, மூளை வரை பாதிக்கப்படுகிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த கோபம் நமக்கு வேணுமா? ஆனால் இதே கோபம் அநீதிக்காக, ஒரு நியாயத்துக்காக கோவப்பட்டோம்னா, அநீதியை தடுப்பதற்காகவும் நியாயத்துக்காக கோவப்பட்டோம்னா அது நல்லதான். சரி, இப்படி ஒரு கோபம் வர்ற சூழல்ல நம்ம எப்படி நடக்கணும்? இதுக்கு ஒரு கதை, உண்மை கதை. ஜிக் ஜிப்லர் அப்படின்னு ஒரு அறிஞர். அவர் வந்து மார்க்கெட்டிங் துறையில் ஒரு பெரிய ஜாம்பவான். இவருடைய வேலை என்னென்னா, பெரிய பெரிய சர்வதேச கம்பெனிகளுக்கு போய் அங்கே உள்ள பயிற்சியாளர்களுக்கு, அவ அங்கே உள்ள வேலையாட்களுக்கு பயிற்சி கொடுப்பது தான். இவர் நாடு நாடாக பறந்துகிட்டு இருப்பார். ஒரு பிசி ரொம்ப பிஸியான மனிதர். ஒரு தடவை இவர் ஏர்போர்ட்டில் விமானத்துக்காக காத்திருக்கும் பொழுது விமானம் நான்கு மணி நேரம் தாமதமாகும் என்று ஒரு அறிவிப்பு வந்துதான். உடனே ஜிப்லர் என்ன பண்ணாராம், ஃபண்டாஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு தன் ப்ரீஃப் கேஸை திறந்து அங்கிருந்து ஒரு பல காகிதங்களை எடுத்து எழுத ஆரம்பித்தாராம். திரும்பவும் ஒரு மணி நேரம் தாமதமாகும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எழுதிக்கிட்டு இருந்தாராம். ஆனால் நாம் நம்மளை மாதிரி ஆட்கள்லாம் என்ன செய்வோம்? கோவப்படுவோம், எரிச்சல் படுவோம். என்ன இந்த விமானம் எத்தனை நேரமாக இப்படி காக்க வைக்காங்க அப்படின்னு நம்ம புலம்புவோம். ஆனால் ஜிப்லர் எதுவுமே அப்படி செய்யலை. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தார். அவர் அடுத்த உரையை அவர் அவர் செய்ய போகும் உரைக்கான உரையை எழுதி கொண்டிருந்தார். அவருக்கு வேலை முடிந்தது. அப்போ இந்த பக்கத்தில் இருக்க பயணிகள்லாம் கேட்டாங்களாம், உங்களுக்கு உண்மையை சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து விமானம் புறப்பட தாமதமாகறதுனால கோபம் வரலையான்னு கேட்டாங்களாம். அதுக்கு ஜிக் ஜிப்லர் சொன்னாராம், எரிச்சல் கோபம் வந்து விடக்கூடாதுன்னு தான் நான் இப்படியெல்லாம் சொல்லிக்கிறேன், ஃபண்டாஸ்டிக் வெரி குட்லாம் சொல்லிக்கிறேன்னு சொன்னாராம். எவ்வளோ ஒரு அழகான. சரி, நம்ம மேலே யாராவது கோவப்பட்டா நாம் என்ன செய்யணும்? அதுக்கும் கௌதம புத்தர் ஒரு வழி சொல்கிறார் பாருங்க. புத்தர் வந்து தன் சீடர்களோட ஒரு இடத்துக்கு ஒரு வீட்டுக்கு போய் பிச்சை கேட்டாராம். அங்கே ஒரு அம்மா வந்து, சோம்பேறியே, உனக்கு கை காலெல்லாம் நல்லா தானே இருக்குது, ஏன் உழைச்சி உழைச்சி சாப்பிட்டா என்ன கேடு உனக்கு அப்படின்னு கேட்டாங்களாம். புத்தர் அதுக்கு பதிலே சொல்லாமல் அமைதியாக இறங்கி வந்துட்டாராம். இவர் கூட இருந்த சீடர்களுக்கெல்லாம் கோபம் வந்துதான். என்ன உங்களை அந்த பெண் வந்து அப்படி ஒரு திட்டு திட்டுறா, நீங்கள் பேசாமல் வந்துட்டீங்களேன்னு கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், அமைதியாக சொ நீங்கள் ஒரு அந்த சீடர்கள்லாம் சொன்னாங்களாம், நீங்கள் ஒரு ஒரு நேரம் சரின்னு சொல்லுங்கள், அனுமதி கொடுங்க, நாங்கள் போய் அந்த பெண்ணை வந்து பெண்ணுக்கு நல்ல ஒரு பாடத்தை போத்திட்டு வந்துடுறோம்னு சொன்னபோது புத்தர் சொன்னாராம், சிரித்து கொண்டே சொன்னாராம், என்னை அந்த என்னை அந்த அந்த பெண் வந்து என்னை திட்டுனால அந்த வார்த்தைகள்லாம் எனக்கானது இல்லை, நான் அது எனக்கானதாக நான் எடுத்துக்கொள்ளவே இல்லை. அவள் சோம்பேறி என்று சொன்னால் நான் சோம்பேறியா? இல்லையே, என்னை பற்றி எனக்கு தெரியும். ஆனால் அதனால் அந்த சொன்ன வார்த்தைகள் எல்லாமே அவளுக்கு தான் சொந்தம், எனக்கு இல்லை அப்படின்னு தீர்மானமாக சொன்னாராம். பார்த்தீங்களா? அதனால தான் அவர் அமைதியாக இருந்திருக்கார். நான் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு சொன்னாராம். ஆக பிறர் நம்மிடம் கோப வார்த்தைகளை உமிழும் பொழுது நாமளும் இது நமக்கானது அல்ல, நமக்கான சொல் அல்ல என்று மனதுக்குள் கொண்டு வந்துவிட்டு பழகிட்டா எதிராளியின் கோபம் வந்து தண்ணீர் பட்ட நெருப்பு போல் ஆயிரும். இதுக்கு நானும் ஒரு நான் சிம்பிளாக நான் பழகிற ஒரு விஷயத்த சொல்கிறேனே. நான் எனக்கு என் மேலே யாராவது கோவப்பட்டாலோ இல்லை எனக்கு எரிச்சல் படுத்தினாலோ என்னை கோவப்படுத்தினாலோ நான் என்ன நினைப்பேன் தெரியுமா? கோபம் வந்தாலும் அடக்கிட்டு, சரி இதெல்லாம் நம்ம கேட்கணும்னு இருக்குது, பாவம் நமக்கு கழியுது, நம்முடைய பாவம் இதில் இதன் மூலமாக கழியுதுன்னு நினச்சிக்குவேன். அப்படி நினைக்கும்போது மனசு லேசாயிரும். அவங்க மேலே நமக்கு ஒரு ஆக்ரோஷம் வராது, வாக்குவாதம் வராது, சண்டை இல்லை. சரியா? இதே மாதிரி பழகி பாருங்கள், உங்களுக்கும் மனம் லேசாக எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருக்கும். யார் மேலேயும் ஒரு வஞ்சகமும் இந்த ஒரு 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 வெறுப்பு எதுவும் வராது. ரௌத்ரம் பழகு அப்படின்னு பாரதியார் சொன்னான். எதுக்கு ரௌத்ரம் பழக சொன்னான்னா, அநீதியை கண்டு கோவப்பட பழகுன்னு சொன்னான். நாமும் அநீதிக்கு ரௌத்ரம் கொள்வோம், சரியா? கோபம் கொள்வோம். வெறுப்பு கோபமாக மாறுவதை தவிர்ப்போம். நம் மீது கோபக்கணைகள் விழுந்தாலும் அதை பின்னால் தள்ளிவிட்டு அது நமக்கானது அல்ல என்று கூறிவிட்டு நாம் நாம் நம் உடம்பை நினைத்து, நம் உடம்புக்காக, மற்றவர்களுக்காக இல்லை, நம்ம கோவப்பட்டால் எதிராளி வருத்தப்படுவாங்களே அப்படிங்கிறதுக்காகவே நான் சொல்ல வரல. நம் உடம்பு கருதி நம்ம ஒவ்வொரு நிமிஷம் கோவப்படும் பொழுதும் நம் உடல் வீக் ஆகுது, நம்ம உடல் வந்து நோயை நோக்கி போகுதுன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு அதை நினைவில் வைத்துக்கொண்டு இந்த கோபத்தை தவிர்த்து விட்டு நம் நம் காரியங்களை செய்வோம். வேற நீங்கள் சொல்லலாம், அது எப்படிங்க கோபமே படாமல் எப்படி இருக்க முடியும்? இருக்கலாம், கோபம் வரும் தான், சில விஷயங்கள் வரணும், அது லே அந்த அளவான ஒரு அளவோடு இருந்தால் தப்பில்லை. ஆனால் நம் உடல் பதற, உடல் நடுங்க, ஒரு ஆக்ரோஷமான ஒரு கோபம் வரும் இல்லையா, அடிக்கடி நம்ம போடுவோம். அந்த கோபத்தை நாம் பல்லை கடித்து கொண்டு தவிர்த்து விடுவோம். ஏன்னா இது ஒன்றும் பெரிய பெரிய பிரம்ம பிரயத்தனம் இல்லை. நமக்கு வந்து நம் உடல்நலம் கருதி நமக்காக நாம் செய்கிறோம். அதனால் இந்த கோபத்தை எல்லாம் தூர தள்ளி விட்டு நல்ல உற்சாகமாக நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வெற்றியை நோக்கி நடந்து கொண்டே இருப்போம் என்று சொல்லி வேறு ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.